ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து சோறு பொங்கிட்டு, இன்னைக்கெல்லாம் இல்லை, என்றைக்குமே சோறு பொங்கணும். சோறு பொங்கிட்டு கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சுட்டு நம்ம இங்கே உட்காந்துருக்கோம். இப்போ எதுக்கு இந்த வீடியோனா, டைட்டில் பார்த்துட்டு தான் உள்ளே இருந்திருப்பீங்க. இந்த பிள்ளை சேட்டை பண்ணி பார்த்தீங்களா, டைட்டில் பார்த்துட்டு தான் இருந்திருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு பூச்சி கடிச்சிருச்சு. இந்தாங்க, கை வீங்கிட்டு வருது. இப்படி மடக்கும் போது வலிக்குது. இந்தா இப்படி பண்ணும்போது வலிக்குது ஒரு மாதிரி. உள்ள ரத்தம் கட்டு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இதில் இருந்து அரிக்குது, அரிச்சிட்டு வலிக்குது லைட் லைட்டாக ஒரு மாதிரி விண்ணு விண்ணுன்னு தெரிக்குதுல. எந்த பூச்சி கடிச்சதுன்னே தெரியல. பூச்சி கடிக்கிறது கூட தெரியாமல் தான் நான் இருக்கேன் பாருங்கள். ஆ இதுக்கு நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆஸ்பத்திரி போகலாமா? ஆஸ்பத்திரி போய் என்னன்னு ஊசி போட அப்படின்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிற தெரிஞ்சவங்க வந்து எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பயமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஏதாச்சும் டிப்ஸு தெரிஞ்சவங்க வந்து இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா?